அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam YouTube channel அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த யோகராணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதி பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாக பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதி பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த ஒரு தெட்சனையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். யோகராணி அப்படிங்கிற பேருடையவங்க, சரி, யோகராணி என்ற பேருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் ஒரு அரியராவது அட்லீஸ்ட் விழுந்துரும். ஆறாவது பாயிண்ட்டு, நல்ல நிர்வாகத்தரமும் உங்கள்கிட்ட இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, நண்பர்களால் நஷ்டத்தை சந்திப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தெல்லாம் விலக்கி வச்சிருப்பாரு. பத்தாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினோராவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். பன்னெண்டாவது பாயிண்ட், கணவர் வந்து கண்டிஷன் போடுவார். பதிமூணாவது பாயிண்ட், மாமியாரால் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், அப்பா வழியில வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிச்ச குடும்பமாக உங்கள் அப்பாவுடைய பரம்பரை குடும்பம் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். பதினேழாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு பொது சேவையிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தர நிலை பிரச்சனையை சந்திப்பீங்க. அல்லைனா அதில் உங்களுக்கு திருப்தியே இருக்காது. ஏதோ வேலைக்கு போகணுமே அப்படிங்கிற கடமைக்கு வேலைக்கு போகிற மாதிரி இருக்குமே தவிர ஒரு மன நிறைவோடு வேலைக்கு போக மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக இருக்குங்க. படுத்த உடனே தூக்கம் வரதா உங்களுக்கு இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க அல்லது தூக்கத்தில் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், இடையில இடையில முழிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஓவர் நர்வஸ்னஸ்லாம் அடைவீங்க, அதனால் இருதய பயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண்ணு மூச்சு திணறி இறந்துருக்காங்க, அதனால கன்னி பெண் சாபம் உண்டுங்க, அவசியம் அதை நி நிவர்த்தி செய்யணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கோ அல்லது உங்கள் அப்பா அம்மாவுக்கோ அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ ஒரு பெண் குழந்தை குறைஞ்ச வயசில், ஏன் பிறந்து ரெண்டே நிமிஷத்தில் பெண் சிசு இறந்து போனாலும் அது கன்னி கன்னி தாங்க. அவசியம் அதை வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு போனீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சுக்கோங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் யோகராணி என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.